படிக்கிறது, நீங்க யோசிக்கிறது, நீங்க ஜெபிக்கிறது, நீங்க கண்ணீர் விடுறது, நீங்க கர்த்தருடைய காரியங்களை சீக்கிரமா கலந்து கொள்றது அவங்க பார்க்கணும். ஆனா கர்த்தருக்கு என்ன சிக்ஷை? பிள்ளைகளுக்கு இல்லைங்க சிக்ஷை, யாருக்கு? பெற்றோராகிய நம்மை பார்த்துதான் அவர்கள் திருந்துகிறார்கள். அது சிக்ஷையிலும் போதனையிலும். டீச்சிங் கொடுக்க முடியுமா? இன்றைக்கு பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியுமா? அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல என்ன செய்ய முடியுங்க? Who is a teacher? Ah, we are the teacher. நம்மளை பார்த்து தான் கற்றுக்கொள்வாங்க. அப்போ சிக்ஷையும் நமக்கு தான், போதனை யாருக்கு தான்? ஆமா, பெற்றோராகி நமக்கு தான். இதை பார்த்து தான் அந்த பிள்ளைகள் அங்கு வளர ஆரம்பிக்கிறார்கள். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம் வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஐந்து.
உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி அவ்விடத்திலிருந்து உன்னை அனுப்புவேன் அழைப்பேன்.
ம் ம் ம்
நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றார்.
ஒரே நாளில் ஏன் இழந்து? பாருங்க, தாயுடைய ஒரு அங்கலாய்ப்பு பாருங்க. ஒரே நாள்ல நான் ஏன் இழந்து போக வேண்டும்? அந்த பெற்றோருடைய வளர்ப்பினாலே அந்த இடத்துல சரியாக அத பவுல் சொல்றாரு, கர்த்தருக்குள் கர்த்தருக்கு ஏற்ற சிக்ஷை கர்த்தருடைய போதனையிலே வளர்ப்பீர்களாக. அப்போ போதனை கர்த்தருக்குள்ள யாருக்கு? பிள்ளைகளுக்கா நமக்கா? சொல்லுங்க, எனக்குன்னு சொல்லுங்க. ஆஹ் அம்மா எனக்குன்னு, அப்பா எனக்குன்னு சொல்லுங்க. அப்பதான் நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க கற்றுக்கொள்வாங்க. இல்லாட்டினா ஒரே நாள், அது தாய் சொல்றா பாருங்க, ஒரே நாள் நான் இழந்து போவேன், நாளைக்கு அவனும் உதவி செய்ய மாட்டான், இவ்வளவு உதவி செய்ய மாட்டான். ஆஹ் வயசு காலத்துல அவனை தூக்கி தலை மேல வச்சு கொஞ்சினீங்களே, தாங்கட்டுமே அவன். வயசான எப்படின்னா நமக்கு என்ன ஆகும்? இங்கேயும் உதவி இல்லை. ஏன்? அவங்க இன்னொரு பார்ட்னர் வராங்களா, அவங்க வேற லைன்ல வளர்க்கப்பட்டவங்க, அவங்க வந்தவொடனே சுச்சுவேஷனை மாத்தி விட்டுருவாங்க. இதெல்லாம் தேவையா தேவனுடைய பிள்ளைகளே? இப்படிப்பட்ட கோரமான புயலிலே, இந்த கொடிய அலைகள் மத்தியிலே நாம் கடந்து போகாமல் இருக்க வேண்டுமானால் குடும்பத்தோடு கூட நாம் ஆராதனைக்கு வருவது மாத்திரமல்ல, குடும்பமே ஒரு ஆராதனை ஸ்தலமாக இருக்க வேண்டும். பெற்றோராகிய நாமே ஹீரோ ஹீரோயினா இருக்காதீங்க. இன்றைக்கு சொல்ற பாஸ்டர் பாஸ்டர் உங்க குடும்பத்துக்கு யார் பாஸ்டர்? அப்பா தான் பாஸ்டர். அம்மா யாருங்க? பாஸ்டர் அம்மா.